ஒவ்வொரு தமிழரும் வாசிக்க வேண்டிய மகத்தான நாவல் இது. கர்ஜிக்கும் சிங்கம் என்று பெருந்தலைவர் காமராஜரால் வியப்போடு அழைக்கப்பட்டவர் ஞானமெனும் பெரும் சிங்கம் ஜெயகாந்தன் அவர்கள். அவர் எழுதிய நாவல்தான் ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம். மூன்றாம் உலக நாட்டின் பகுதி அன்றைய இந்தியா. அதன் பகுதியான தமிழ்நாட்டில் ஒரு வீட்டில் வசிக்கும் மனிதனாக நாம் இருக்கிறோம். நமக்கு இன்று அவசிய தேவை இந்த நுகர்வு கூச்சலில் இருந்து வெளியேறி குறைந்தபட்சம் சிந்தனை ரீதியாக வேணும் ஒரு விடுதலை. அதன் ஒளியாக தொலங்கி வருபவன் இந்த நாவலின் கதாநாயகன் ஹென்றி. ஹென்றி கதாபாத்திரம் நாம் சென்றடைய வேண்டிய எங்கோ இருக்கும் ஒரு இலக்கல்ல, நமக்குள்ளே இருக்கும் நாம் மறந்து போன ஆளுமைதான் அவன். மனிதர்கள் மீதோ உலகம் மீதோ துளிக்கூட கோபமோ வஞ்சமோ இல்லாதவன் ஹென்றி. மிக நேர்மையான எண்ணங்கள், செயல்கள் அன்றி வேறு எதையும் நினைக்காதவன் ஹென்றி. இந்த நாவலில் இருக்கும் அந்த ஹென்றி நமக்குள்ளேயும் இருப்பவன் தான் என்பதை இந்த நாவல் வழியே கண்டுகொள்ள முடியும். தமிழ் இலக்கியம் என்றென்றும் பெருமை கொள்ளும் ஒரு கதாபாத்திரம் ஹென்றி.